அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி பத்தொம்போது ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி ஆனி அஞ்சு, கிழமை வியாழன், நட்சத்திரம் உத்திரட்டாதி, திதி அஷ்டமி, கரணம் கௌளவம், பட்சம் தேய்பிறை, நித்தியயோகம் சௌபாக்கியம். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி இன்று இரவு பதினொன்னே கால் வரை உள்ளது. இன்றைய திதி அஷ்டமி இன்று மதியம் பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. பிறகு நவமி ஆரம்பம். இன்றைய சுப நேரங்கள் மதியம் ஒரு மணி முதல் ஒன்று வரை உள்ளது. பிறகு மாலை நாலரை முதல் ஏழு மணி வரை உள்ளது. இந்த நேரங்களில் உங்களது சுபகாரியங்களை செய்து கொள்ளலாம். இன்றைய சந்திராஷ்டமம் மகம். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்று சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது மாந்தி, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இன்றைய சூல திசை தெற்கு. இந்த திசையில் செல்வதானால் தைலம் எண்ணெய் வைத்து கொண்டு செல்லலாம், பரிகாரமாகிவிடும். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளவும். இன்றைய பஞ்ச பட்சி சாஸ்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி மயில், அரசு, ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் உங்களது முக்கிய காரியங்களை தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகம் இன்று. எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு தே, தோ, ச, சி என்ற நாம எழுத்துக்களிலும் சா, சி என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில், ஆண் நட்சத்திரம் உத்திரட்டாதி எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. எனவே திருமண உறவை தவிர்ப்பது நல்லது.
இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.